அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இப்பொழுது நாம் பேட்டி காண இருப்பது யார் என்று சொன்னால், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எங்காவது அவர்களுடைய குரல் நசுக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த மக்களுக்காக ஓடோடி தமிழகம் முழுவதும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர், மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் அண்ணன் அவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரங்களில் ஒருவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய சித்தாமூர் யூனியன் கவுன்சிலர் அருமை தோழர் அன்பு செல்வம் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். அண்ணா வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
இப்பொழுது ஏர்போர்ட் மூர்த்தி என்ன பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய அநீதி ஏற்படுத்தி இருக்காரு. ஒரு கத்தி எடுத்துட்டு போயிட்டு டி டிஜிபி அலுவலகம், நம்ம இப்ப காவல் நிலையம் போகும்போது கூட ஒழுங்கான ட்ரெஸ்ல போகணும், பேனா கத்தி ஏதாவது வச்சிருந்தாங்கன்னா எடுத்துட்டு போக கூடாதுன்னு நினைப்போம். ஆனா இவர் என்ன பண்ணிருக்காரு, கத்தி எடுத்துட்டு அந்த அலுவலகத்துக்குள்ள போயிட்டு மிகப்பெரிய தாக்குதல் நடத்திருக்காரு. இது குறித்து உங்களுடைய பார்வை என்னென்ன?
இல்ல, இது ரொம்ப வன்மையா கண்டிக்கத்தக்கது. அது என்னன்னா அவரோட வரலாறு அதுதான். அவர் வந்து ரவுடித்தனம் பண்றது. அது என்னன்னா அவர் எல்லாம் ஏர்போர்ட் மூர்த்தினா ஒரு ஏர்போர்ட்ல வேலை செஞ்சாருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் தவறு.
அப்ப அவர் ஏர்போர்ட்ல வேலை செய்யலைங்களா?
இல்ல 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 அவர் ஏர்போர்ட்
என்ன சொல்றீங்க, உண்மையாவா? அவர் ஏர்போர்ட்ல வேலை செஞ்சதுனால தான் அவர் ஏர்போர்ட் மூர்த்தின்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
அவர் ஏர்போர்ட்ல இல்ல இல்ல அப்படிலாம் தவறா நினைச்சிட்டு இருக்காங்க.
ஓ
அவர் இந்த வழிப்பறி, கொள்ளை, கடத்தல், கொலை இது போன்ற வழக்குல இருந்தவர். அவர் மேல வழக்குகள் வந்து பாத்தீங்கன்னா சுமார் பதினோருக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு, ஆட்கடத்தல் வழக்கு, இப்படி எல்லாமே இருக்கு. ஏர்போர்ட்ல கொள்ளையடிக்கிறது தான் அவரோட வேலை. அதை வந்து அவரால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர் சொல்லிக்கிறாங்க. அவர் ஏர்போர்ட்ல வேலை செய்யல அவரு.
ஓ இப்போ தலைவர் வந்து எதற்காக அவர் இந்த அளவுக்கு கீழ்த்தரமா திட்டக்கூடிய அதையெல்லாம் பார்த்து கொண்டு காவல்துறை வேடிக்கை பார்க்குது, இதெல்லாம் பத்தி உங்க கருத்து என்னென்ன?
இல்ல, அது காவல்துறை வேடிக்கை பார்க்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அது மேபி அவரோட அவரோட நடவடிக்கை இருக்க வாய்ப்பு இருக்கும்.
ஓகே,
ஏன்னா ஒரு டிஜிபி அலுவலகத்துக்குள்ள ஒரு கத்தி எடுத்துட்டு கொண்டு போறாருன்னு சாதாரண விஷயம் இல்ல. ஆஹ் கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க. இதை அவருக்கு என்ன வன்மம்னா, ஆரம்ப காலத்துல தலைவரோட பயணப்பட்டவர், தலைவரோட வளர்ச்சியை அவர் விரும்பல.
ஓ
ஆஹ் தலைவர் உழைச்சாரு, இந்த ஒரு சமூகத்துக்காக ஒரு தன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணாரு, இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காரு. இவருக்கு வந்து அவரோட த- தலைவரோட வளர்ச்சி பிடிக்காததால இது ஒரு வன்ம, அவர் மேல அவதூறுகளாகவும் வன்மங்களாகவும் ஒருமைகளாகவும் யாருமே பேசாத வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை சொல்ல நாக்கூசுற வார்த்தைகளை மேடைக்கு மேடை பயன்படுத்திட்டு இருக்காரு.
நான் இப்ப சொல்ல வந்தது அதுதான். அவர் இப்ப கத்தி எடுத்துட்டு போனதுக்கு நடவடிக்கை இன்னைக்கு எடுப்பாங்க, நாளைக்கு எடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இதுவரையிலும் ஆஹ் திருமாவளவன் அண்ணன் அவர்களை வந்து ஒரு மரியாதையா நம்ம பேசுவோம் இல்லையா, எழுச்சி தமிழர்ன்ற வார்த்தையை சொல்லுவோம், பேரை கூட உச்சரிப்பதற்கு யோசிப்போம். ஏன்னா அவர் இன்னைக்கு மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக, ஒரு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டும் இல்லாம அனைத்து சமுதாய மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவராக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு நபர் மீது ஒரு வன்ம வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு செயல். சரி, இப்படி பேசும்போது அவனை அடிக்கணும்னு நமக்கே தோணும். ஏன்னா வன்முறையை நம்ம நோக்க எண்ணம் கிடையாது.
இல்ல இல்ல அ- அதுதான் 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 இப்போ
நம்ம அப்பேற்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்திய போதெல்லாம் காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தார்கள் நம்ம கேள்வி.
இல்ல, இது காவல்துறை கள்ள மௌனம் தான் காக்குது. இப்ப காவல்துறையிலே சங்கிகளோட காவல்துறை பல பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க நமக்கு எதிராக தான் செயல்படுவாங்க அவங்க. அஹ் இது என்னன்னு பாத்தீங்கன்னா, தலைவரை விமர்சி இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டோட அரசியல் ட்ரெண்ட் அதானே இருக்கு. தலைவரை விமர்சிச்சா ஒரு விளம்பரம் கிடைக்கும்.
தலைவர் விமர்சிச்சா ஒரு அடையாளம் கிடைக்கிறதால.
ஒரு எதிர்கருத்து கூறினா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி.
ஆமா ஆமா தலைவர் தலைவர் மேல ஒரு எதிர்கருத்து கூறணும்னா அவங்களுக்கு வெளிச்சம், ஊடக வெளிச்சம் கிடைக்கும். அதை வச்சு யூடியூப் யூடியூபா போயிட்டு இருக்காரு. அவரை தலைவருங்கிறாங்க, நாங்க தலைவராகவே பார்க்கல. தலைவருக்கு தகுதி இல்லாத ஆள் அவரு. கருத்துக்களா இருந்தா கருத்துக்களை எதிர்கொள்ளலாம். கழிசடை அவரு. அவர் எப்படி நம்ம தலைவரை பார்க்க முடியும்?
நிச்சயமா நிச்சயமா.
ஒரு எந்த ஒரு இது எந்த ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல பிறந்த தலைவரும் எந்த ஒரு ஒடுக்கப்பட்ட நிகரான தலைவர் யாரும் விமர்சிக்கிறது இல்ல. இவர் அநாகரிகமா ஒருமையில அது அந்த வார்த்தைகள் சொல்லவே நான் கூசுது. அது போல வார்த்தைகளை மேடை போட்டு அந்த வார்த்தை என்னால சொல்ல முடியல. அது அது நம்ம வார்த்தை பயன்படுத்த முடியாது. இருந்தாலும் நான் சொல்றேன் மக்களோட புரிதலுக்காக.
நம்ம நம்மளுடைய வளர்ப்பு அது அல்ல, தலைவர் கற்றுக் கொடுத்த பாதையும் அது அல்ல.
அது அல்ல, இருந்தாலும் அது புரிதலுக்காக இந்த வார்த்தையை சொல்றேன். மேடைக்கு மேடை போட்டு கோத்தாங்கம்மான்னு பேசுறது எந்த வித நாகரிகமா இருக்கும்? யாருமே இந்த வார்த்தை நான் கூசுது.
சரியல்ல.
ஆனா மக்களுக்கு புரியணும் இல்லையா, என்ன நடந்ததுன்னு புரியணும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
சும்மாவே வந்துட்டு சென்னையில வந்து மயிலாப்பூர்ல வந்து சிறுத்தைகள் அடிச்சிட்டாங்கிறது மட்டும் தான் மக்கள் புரிஞ்சுப்பாங்க. எதனால அடிச்சாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. அதை நம்ம நியாயப்படுத்தல, நம்ம நியாயப்படுத்துறதுல வன்முறை இனிமே தீர்வாகாதுன்னு தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மக்கள் உணர்ச்சி வசப்பட்டவங்க. இப்ப எல்லா தொண்டருமே வந்துட்டு நம்ம வந்து சட்டப்படி தான் அணுகணுன்றது தெரியாதுல்ல. தன்னோட தாயை ஒருத்தன் அந்த வார்த்தையை சொல்லி பயன்படுத்தினா அந்த கோபம் வரும். அந்த கோபத்தை கண்டிப்பா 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 ஒரு சாதாரண தொண்டை தாக்குறான்னும் போது நீ ஒரு தலைவர்னு சொல்லிக்கிறப்ப நீ வந்து கத்தி எடுத்துட்டு விரட்டலாமா?
நிச்சயமா அது எனக்கும் வரும், உங்களுக்கும் எல்லாருக்குமே வரும்.
நீங்க வந்து அது ஒரு கேள்வி இருக்குல்ல.
தவறு தவறு தவறு.
அப்ப நீ தொண்டனுக்கு இருக்கிற மனநிலை கூட உனக்கு இல்ல. தொண்டன் கூட வந்து கையால ஓங்குறான், நீ கத்தி எடுத்து துரத்துறல்ல.
அப்ப ஆயுதத்தை கையிலே வச்சிருக்காருன்னா அது மிகப்பெரிய தவறு தானே.
ஆமா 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 கண்டிப்பா தவறு. தன்னோட ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா அதை நம்ம நியாயப்படுத்தவே இல்லை.
நாம கால்ல கிடக்கிற செருப்பை கழட்டி அடிச்சாரு, அதுக்கு என்ன தண்டனையா அவருக்கு கொடுத்துட்டு போகலாம், தப்பு இல்ல.
நம்ம அதுக்கு என்ன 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 சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கட்டும் அவங்க.
தவறு செய்தவர்கள் தண்டனை கொடுக்கணும்.
ஆனா இவர் பின் பாக்கெட்ல இருந்து கத்தி எடுக்கிறாப்புல.
கத்தி அப்ப எப்பவுமே பாக்கெட்ல வச்சிருக்காருன்னா அவர் என்ன மனநிலையோட இருக்காரு?
ஆமா ஆமா இல்ல அதுதான் அவ அவரோட தொழில் வந்து அது வந்து அதுதான் அது பிக் பாக்கெட் ராபரி இதுதான் அவரு.
ராபரி.
மேபி அதுக்காக கூட சின்ன கத்தி வச்சிருக்கலாம் அவரு. இப்ப வேற ஏதாவது கொலைக்கு வேற ஏதாவது கொலை பண்ண போறா பெரிய கத்தி வச்சிருக்க, பேனா கத்தி வச்சிருக்காரு அவரு. அவர் ராபரி பண்றவர் தான் அவர், அதுக்காக கூட வச்சிருக்கலாம் அவரு.
தோழர் அவர்களுடைய விளக்கம் தெளிவாக இருந்தது. ஆஹ் இந்த பேட்டி காண வேண்டும் என்று சொல்லும் பொழுதே ஒரே ஒரு வார்த்தையை சொன்னாங்க, நம்ம வன்முறையை ஆதரிக்கிற ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா அதுல தெரிந்தது, தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய பயிற்சி பட்டறையில் பயிற்சி ப- பயின்றவர்கள் நிச்சயமாக வன்முறையை கையில் எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்காதவர்கள். மக்களுக்காக ஓடோடி உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர் அன்புச்செழியன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பேட்டி அளித்தமைக்கு நன்றி, மிக்க நன்றி அண்ணா.